Welcome to Meenu fashion Designer. இந்த saree பாருங்க, இது அழகாக சாஃப்ட் காட்டன் saree. ஒரு கொடி டிசைன் போட்டு ஃப்ளவர் லீஃபோட வந்திருக்கு. அதுக்கு மேட்ச் பண்ணி ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம். அழகாக அதே லீஃப், அதே கொடி ஃப்ளவரோட வந்துட்டு மேட்ச் பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ்க்கு saree match embroidering பண்ணணும்னா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த ஃப்ராக் பாருங்க, இது ஒரு ஆஃப் saree cloth கொடுத்துட்டு கஸ்டமர் கன்வெர்ட் பண்ணி எங்களுக்கு ஃப்ராக்காக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஓகேன்னு அவங்க கேட்ட மாதிரியே பண்ணியாச்சு. பாருங்க, அழகாக காம்பேக்ட் டிசைன் கொடுத்துட்டு அந்த சேரீல இருந்ததை எடுத்து இங்கே வச்சுட்டு டிசைன் பண்ணியிருக்கோம். கைக்கு அழகாக செமி பஃப் கொடுத்துட்டு ஒரு சின்ன பார்டர் கொடுத்து பின்னாடி நாட் கொடுத்துருக்கோம். பிரின்சஸ் கட் போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு அழகாக ஃபிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் இருக்க குட்டி பாப்பாங்க யாருக்காச்சும் இந்த மாதிரி ஃப்ராக் பண்ணணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம மீனு ஃபேஷன் டிசைனர்ஸ் இப்போ புட்டிக் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு நைட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்களோட ஆதரவு இல்லாமல் நாங்கள் இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்திருக்க முடியாது. பாருங்க, இந்த நைட்டி வந்து நான் வியர் பண்ணிக்கிற நைட்டி தான். விகாஸ் நைட்டிக்கு போல நல்ல கிளாத்து, சுருங்காம சாயம் போகாமல் நல்லா இருக்கு. மாடல் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸு, கொஞ்சம் யூனிக்கான கலர்ஸாக தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு நைட்டிஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, நான் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். ஒரு நைட்டியோட ப்ரைஸ் வந்து 320 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். XXL nighties எல்லாமே. அடுத்து சுடி பாருங்கள், ரெடிமேட் சுடி, சாலு பேண்ட்டு எல்லாமே ரெடிமேடாக வந்துடும். இந்த மாதிரி சுடியும் நமக்கு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.